ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அக்டோபர் 4ஆம் தேதி. இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஃபுல்லாக ஸ்கோர் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தங்கமயில் தான். ஏன் தெரியுமா? தங்கமயிலோட அப்பா வந்து பெருமையாக வீட்டில் சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் சம்மந்தியை வெளியில் பார்த்தேன், ஆதார் கார்டை கொடுத்துட்டேன் அப்படின்னதும், ஐயோ போச்சு போச்சு எல்லாம் போச்சு, நான் வந்து அந்த வீட்டுக்கு போக மாட்டேன், அவ்வளோதான், இந்நேரம் மாமா வந்து ஆதார் கார்டை பார்த்துருப்பாங்க, என்னோட பிறந்த தேதி தெரிஞ்சிருக்கும், இதுக்கு மேலே என்னால் அந்த வீட்டில் நான் எப்படி வாழ முடியும், நான் போக மாட்டேன், நான் இங்கேயே இருந்துடுறேன், என்ன இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து கதறாங்க. உடனே அவங்க அம்மா திட்டுறாங்க, ஐயோ என்னையா பண்ணி வச்சிருக்க, ஒரு வாரத்தை ஆதார் கார்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்றாரு அவர். யோ ஆதார் கார்டில் தங்கமயிலோட பிறந்த தேதி இருக்கியா, அதை வந்து அவங்க பார்த்துட்டாங்கன்னா மாப்பிள்ளையை விட மயிலுக்கு வயசு அதிகம்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடாதா, என்னையா பண்ணி வச்சிருக்க, ஏற்கனவே இவ பயந்து போய் இங்கே உட்காந்துட்டு இருக்கா, இவளை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியாமல் நான் உட்காந்துட்டு இருந்தேன், நீ என்னன்னா கார்டை தூக்கி அவர் கையில் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு பெருமையாக வந்து சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து இப்போ என்ன பண்ணுறது, ஒன்று பண்ணலாம், நம்ம ரெண்டு பேரும் வேணால் மயில் கூட கிளம்பி அவங்க வீட்டுக்கு வந்து போகலாம், எதுனாலும் நம்ம வந்து சமாளிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. வேற வழி இப்போ அப்படி தான் பண்ணியாகணும், இவளை தனியாலாம் அனுப்ப முடியாது அப்படின்றாங்க. ஆனால் மயில் வந்து ஆஹா நான் வரவே மாட்டேன், அந்த வீட்டுக்கு வரவே மாட்டேன் அப்படின்றாங்க. ஏய் மயில் சும்மா இருடி, உன்னை வந்து இங்கேயே உட்கார வைக்கவா, நாங்கள் வந்து இல்லாத பொய்யெல்லாம் சொல்லி இந்த கல்யாணத்தை வந்து நடத்தி வச்சோம், உன்னை வாழ வைக்க என் பொறுப்பு எங்ககிட்ட இருக்கு, புரியுதா, நீ கிளம்பி வா, எதுனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்துட்டு இருக்காங்க. ஆட்டோலையும் மயில் வந்து புலம்பி தள்ளுறாங்க. போச்சு இந்நேரம் மாமா பார்த்துருப்பாங்க, வீட்டில் அத்தைக்கு காட்டியிருப்பாங்க, மீனாவும் ராஜியும் பார்த்துருப்பாங்க. ராஜி கூட கவனிக்க மாட்டா, மீனா வந்து கரெக்டாக அதெல்லாம் கண்டுபிடிச்சிடுவா, அவ்வளோதான், மீனா வந்து எல்லார்ட்டையும் சொல்லியிருப்பா, இன்னொரு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நான் இனிமே அந்த வீட்டில் வந்து யார் முகத்தில் எப்படி முழிக்க போகிறேன் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஏய் புலம்பாம வா, ஆட்டோக்கார் காதில் ஏதாவது விழுந்துட போகுது அப்படின்னதும், அதெல்லாம் அந்த ஆட்டோக்கார் ஃபோன் தானே பேசிட்டு வராரு, ஒன்றும் கேட்காது அப்படின்ட்டு உடனே மயிலோட அப்பா வந்து, ஏப்பா எவ்வளோ நேரம் தான் இந்த மாதிரி ஃபோன் பேசிட்டு இருப்ப, நாங்களே ஏற்கனவே பிரச்சனையில் இருக்கோம், நீயும் கொண்டு போய் ஏதாவது பிரச்சனையில் மாட்டி விட்டுருவ போல இருக்கே, ஒழுங்கா வண்டி பார்த்து ஓட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரின்ட்டு அந்த ஆட்டோக்கார் ஃபோனை வச்சுட்டு அவர் என்ன சொல்கிறாரு தெரியுங்களா, ஏங்க நீங்கள் பாண்டியண்ண வீட்டு சம்மந்தி தானே, இவங்க பாண்டியண்ண வீட்டு மருமக தானே அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்றாங்க. எனக்கு தெரியுங்க, நான் வந்து உங்களை வந்து பார்த்துருக்கேன், அப்புறம் ஏன் வண்டியில் ஏறினா தான் அங்கே போகணும் இங்கே போகணும் நீங்களே அட்ரஸ் சரியாக சொல்லாமல் குழப்புனீங்க, பாண்டியண்ண வீட்டுக்கு தான் போகணுன்னா நானே நேராக கொண்டு போய் விட்டுருப்பல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோக்கார் வந்து சொல்கிறாரு. ஒன்று இவங்களுக்கு அது வேற பயம், ஐயோ போச்சு, இவர் வந்து மாமாவுக்கு தெரிஞ்சவர், இவர் எல்லா உண்மையும் மாமாட்ட போய் சொல்ல போறாரு அப்படின்ட்டு தங்கமயில் பயப்படுறாங்க. ஏய் சும்மா இருமையில், இந்த ஆட்டோக்கார் வேற உன் மாமனாருக்கு தெரிஞ்சவங்களா இருக்காங்க, எதையாவது வந்து சொல்லி வச்சிட போறாரு, நீ அமைதியா வா, வீட்டுக்கு போய் இறங்குற வரைக்கும் நீ வாயவே திறக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பாக்யம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ராஜியும் கதிரும் காலேஜ்லேருந்து வந்துட்டு இருக்காங்க. ராஜி வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ கதிர் வந்து சைக்கிளில் வந்து வந்துட்டு இருக்காரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா நம்ம ராஜி வந்து வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம், என்ன நீ நடந்து வந்துட்டு இருக்க அப்படின்றாங்க. வேற என்ன ஃப்ளைட்லேயே வர முடியும், டெய்லி நடந்தானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி, அவள் ஏதோ பயங்கரமான மூடில் இருக்கா, நம்ம பேசாமல் போயிடுவோம் அப்படின்ட்டு கதிர் வந்து சைக்கிளில் முன்னாடி வராரு. பார்த்தா ஒரு டீ கடையில் வந்து குமார் வந்து நின்றுட்டுருக்காரு. குமாரை பார்த்ததும் ராஜி வர பின்னாடி வந்துட்டு இருக்காளே, தேவையில்லாம அவள் ஏதாவது பிரச்சனை பண்ண போறான்னு சொல்லிட்டு கூடயே வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போயிட்டு ராஜி கூடயே வராங்க. என்ன போன வேகத்தில் மறுபடியும் திரும்பி வந்துட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை சும்மா தான், நீ தனியாக நடந்து வரல அதனால தான். சரி நீ காலேஜில் என்ன டிபார்ட்மெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்டதுமே நான் காலேஜில் என்ன படிக்கிறேன்னு கூட உனக்கு தெரியாதுல்ல அப்படின்னாதான், உனக்கு மட்டும் என்ன நான் என்ன படிக்கிறேன்னு தெரியுமா அப்படின்றாரு கதிர். அதெல்லாம் உன்னோட ஜாதகமே எனக்கு வந்து தெரியும், நீ என்ன படிக்கிற, என்ன உனக்கு ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே எனக்கு வந்து தெரியும் அப்படின்னதும், எப்படி தெரியும் அப்படின்னதும், என்ன நானும் அந்த வீட்டில் தானே இருக்கேன், நான் எல்லார்ட்டையும் எது வேணால் கேட்டு தெரிஞ்சுப்பேன், ஆனால் உனக்கு தான் அதை பற்றிலாம் இன்ட்ரெஸ்டே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டே வராங்க எலியும் புளியுமா. அப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜியுமே பார்த்துட்றாங்க குமார் அங்கே நிற்கிறது. ஓ இவன் முன்னாடி வந்து நம்ம சண்டை போட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிட்டு வர மாதிரி அப்படியே நடிச்சிட்டு வராங்க. அதை பார்க்குற குமார் வந்து கடுப்பாகி கிளம்பி போயிடுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அரசியை வேற ட்ராக்ல கொண்டு வர போகிறாங்க. அரசியை வந்து இந்த குமாரை வந்து லவ் பண்ண வச்சு ஏமாத்துற மாதிரி தான் சக்திவேல் வந்து பிளான் போட்டு கொடுத்துருக்காரு. இப்போ கதிரும் ராஜி வேற ஜாலியாக பேசிட்டு வரவும் அந்த குமார் வந்து கடுப்பாகி கிளம்பிடுறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து செந்தில் வராரு. என்ன இந்நேரத்துக்கு வந்து வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து செந்தில்கிட்ட வந்து வம்பிழுத்துட்டு இருக்காங்க. இல்லை பக்கத்தில் ஒரு வேலையாக வந்தேன், அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னது. சரி இருப்பா நான் குடிக்க ஏதாவது எடுத்து வரேன் அப்படின்ட்டு கோமதி வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்து வரலான்னு போகும்போது வெளியில் வந்து பூக்காரம்மா வராங்க. பூக்காரம்மா வந்து பூ வாங்க வாங்கம்மா அப்படின்னதும் செந்தில் ஏதாவது காசு இருந்தால் கொடுறா அப்படின்னு சொல்லும்போது செந்தில் வந்து பணத்தை எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மயிலோட ஆதார் கார்டும் கீழே வந்து விழுந்துருது. அதை வந்து ராஜி எடுத்துட்டு, என்னமாமா ஆதார் கார்டெல்லாம் வச்சுட்ருக்கீங்க, பாக்கெட்லேயே வச்சுட்ருப்பீங்களா அக்காவோடது அப்படின்னதும், அது என்னது இல்லையே என்னோட ஆதார் கார்டு என்கிட்டல இருக்கு அப்படின்ட்டு மீனா சொல்ல, அப்போ இது யாருது அப்படின்னதும் உடனே வந்து செந்தில் வந்து சொல்கிறாங்க, இல்லை இந்த மாதிரி வந்து மயில் அண்ணியோட அப்பா வந்து காலையில் பார்த்தோம், அவர் தான் அண்ணியோட ஆதார் கார்டை கொடுத்தாங்க அப்படின்னா, அப்படியா எங்கே கொடு பார்ப்போம் அப்படின்ட்டு கோமதி வந்து வாங்கி பார்க்குறாங்க. பார்த்தா அவ சொன்ன மாதிரிலாம் இல்லையே, ஃபோட்டோவில் நல்லா தானே இருக்கா அப்படின்னதும், ஏன் மீனா இங்கே பாரு அப்படின்றாங்க. ஆமா அத்தை நல்லா தான் இருக்காங்க அப்படின்னதும் ராஜி வந்து அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சுமாராக தான் இருக்காங்க அப்படின்னதும், ஏண்டி நான் சொல்கிறது மட்டும் நீ எப்போவுமே ஒத்துக்கவே மாட்டியா அப்படின்னு கோமதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து செந்தில் வந்து சொல்கிறாங்க, அம்மா இன்னைக்கு கடையில் என்ன நடந்தது தெரியுமா, வர்றவங்க போகிறவங்க கிட்டெல்லாம் வந்து அப்பா நான் 3 மருமகளும் சேர்ந்து பிறந்தநாள் கொண்டாடினதை பற்றி தாம்மா சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, அந்த ஃபுல் கிரெடிட்டும் மயிலாக்காக்கு தான், ஏன்னா பிறந்தநாள் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சதே அவங்க தான். ஏன் அத்தை உங்களுக்கு மயிலாக்காவோட பிறந்த தேதி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு வந்து அவங்க வைகாசி 21 அப்படின்ட்டு தமிழ் டேட் சொல்கிறாங்க. தமிழ் டேட்லாம் வேணாம் இங்கிலீஷில் சொல்லுங்க அப்படின்னதும் உடனே ராஜி சொல்கிறாங்க, அதான் கையிலேயே ஆதார் கார்டு இருக்கே, அதில் பாருங்க தெரியும் அப்படின்னதும் உடனே வந்து கோமதி வந்து பார்க்குறாங்க. ஏய் சின்னதாக இருக்குடி, எனக்கு கண்ணாடி போடாமல் தெரியல, இந்த மீனா நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா கையில் கரெக்டாக ஆதார் கார்டு கொடுக்குறாங்க. அப்போ பார்த்து கரெக்டாக மீனாக்கு வந்து ஃபோன் வந்துடுது. உடனே அந்த கார்டு வந்து செந்தில் கைக்கு போயிடுது. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக மயில் வந்து அவங்க ஃபேமிலியோட வந்து இறங்க, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறாங்க. காலையிலேருந்து சின்ன மாப்பிள்ளை இது ரெண்டாவது தடவை பார்க்குறேன், காலையிலே ஒரு தடவை பார்த்தேன், இப்போ ஒரு தடவை பார்த்தேன் அப்படின்னது, ஆமாம் ஆமாம் நீங்கள் பார்த்து தான் வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஏதாவது குடிங்கும் போது இல்லை இல்லை வீட்லேயே குடிச்சிட்டு தான் வந்தோம் அப்படின்னதும் மயில் வந்து ஒரே பதட்டமாக இருக்காங்க. ஆனால் வந்து செந்தில் வந்து சரி நீங்கள் பேசிட்டு இருங்க நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு அவர் பாக்கெட்டில் வச்சுட்டு அவர் வந்து கிளம்பிடுறாரு. அப்புறம் வந்து மயில் வந்து கேட்குறாங்க, மாமா ஏதாவது கால் பண்ணாங்களா அப்படின்றாங்க. இல்லையே ஒன்றும் கால் பண்ணலையே, ஏமா அப்படின்னது, இல்லை காலையில் வந்து இவரை பார்த்தாங்களா வழியில், அதனால வந்து கேட்குறா இல்லை மயில் அப்படின்றாங்க பாக்யம். ஆமாம் ஆனால் அவர் எதுவும் சொல்லலை, செந்தில் தான் இப்போ சொல்லிட்டு இருந்தான் அப்படின்ட்டு கோமதி வந்து சொல்லிட்டு, இருந்தாலும் நீ என்கிட்ட பொய் சொல்லிட்டல மயில் அப்படின்றாங்க. பயந்து போயிடுறாங்க மயில். உடனே ராஜி வர சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் நீங்கள் சொன்னதும் நான் கூட வந்து நம்பிட்டேன், ஆனால் இப்படி பண்ணுவீங்கன்னு நினைக்கல அப்படின்றாங்க. அப்புறம் என்ன ஏதுன்னு பார்த்தா ஆதார் கார்டில் வந்து உன்னோட ஃபோட்டோ நல்லா இல்லைன்னு சொன்னல, அதெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஏன் அப்படி சொன்ன அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுவா சம்மந்தி, அவள் ஏதோ சும்மா வந்து பதட்டத்தில் வந்து சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி எங்கே ஆதார் கார்டு மயில, நீ வந்து அதை பத்திரமா வாங்கி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாக்யம் வந்து சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னதும் எங்கே மீனா அந்த ஆதார் கார்டை கொடுத்துட்டு மயில்கிட்ட அப்படின்னதும் என்கிட்ட எங்கே இருக்குது அப்படின்னதும் உடனே ராஜி சொல்கிறாங்க, அதை செந்தில் மாமா பர்ஸில் வச்சுட்டு போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து சொல்கிறாங்க. ஐயோ போச்சு, மறுபடியும் அவங்க கையில் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மயிலுக்கு வந்து பயம். சரி மயில இப்போ என்ன சாயந்தரம் வந்தால் நீ கேட்டு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க கோமதி. இது பாருங்களேன், ஒரு ஆதார் கார்டு அது வந்து எங்கெங்கேயோ சுற்றி வந்திருக்கு. இவ என்னன்னா ஆதார் கார்டு வாங்கணும்னு வீட்டுக்கு வந்தா அதுக்குள்ளார சம்மந்தி வழியில் பார்த்து சொல்ல இவர் வந்து கொடுத்துருக்காரு. சம்மந்தி செந்தில் மாப்பிள்ளை கிட்ட கொடுக்க செந்தில் மாப்பிள்ளை பாக்கெட்ல போட்டு போயிட்டாரு. எங்கெங்கேயோ சுத்திட்டு இருக்கு மயில, பத்திரமா முதல்ல அதை வாங்கி நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் வந்து சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்புறம் வெளியில வந்ததும் மயில் வந்து சொல்றாங்க, எனக்கு என்னமோ ரொம்ப பயமாவே இருக்கு, பேசாம இன்னைக்கு வந்து நீங்க என் கூடயே இருந்துடுங்க அப்படின்னதும் சுடர் காலேஜ்ல இருந்து வந்திருப்பாடி அப்படின்றாங்க. பேசாம அவளையும் போய் கூட்டிட்டு வாங்க, நீங்க என் கூடயே இருங்க அப்படின்றாங்க. அப்புறம் பாக்கியம் வந்து சொல்றாங்க, அப்படியெல்லாம் கூடலாம் இருக்க முடியாது மயிலு, நீ ஒன்றும் பண்ணாத, செந்தில் வந்ததும் எதேச்சியா பேசுற மாதிரி பேசி அந்த கார்டை வாங்கி நீ வச்சுக்கோ, வேணா நான் ஒன்று பண்ணுறேன், நாளைக்கு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு நான் வந்து வந்துடுறேன், ரெஜிஸ்ட்ரேஷன் முடிகிற வரைக்கும் நான் கூடயே இருந்து எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கிறேன், சரியா, நீ பயந்து பயந்து எதையும் காட்டி கொடுக்காத, இந்த வாழ்க்கையை வந்து காப்பாற்றி கொடுக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் வந்து கிளம்புறாங்க. அப்பையும் மயிலுக்கு வந்து கொஞ்சம் பயமாகவே தான் இருந்துட்டுருக்கு. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு மயிலோட வயசை கண்டுபிடிச்சிடுறாங்களா என்னன்னு சொல்லிட்டு நாளைக்கு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.